அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் உச்சம் பெறும் குருவால் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி. நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குரு. தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிஞ்சுக்க துலாம் ராசனையர்களான உங்களுக்கு வெறும் ஐந்து நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில் துலாம் ராசனையர்களுக்கு குரு பகவானுடைய இந்த உச்ச பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். சிம்மத்தில் கேதுவும் கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசனையர்களுடைய வாழ் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானுடைய ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி நாம் தினமும் குரு பகவானை வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த தவறுகள், பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் குருதேவர்கள் ஆவார்கள். குருவினுடைய அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்று பொருள். அதனால் குரு பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலானோருக்கு சமமாக கருதப்படுகிறார். குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீ குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு குரு வருகிறாருங்க. பத்தில் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்பது நியதி. அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். சகாயஸ்தான அதிபதியான அவர் உச்சம் பெறும்போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. பெரும்பாலும் இந்த தருணங்கள்ல எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற இருக்கு. மதிப்பும் மரியாதையும் உயருங்க. ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து எப்போதும் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நல்லது. குருவினுடைய பார்வை பலத்தால குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்க சரளமாக அமையுங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சுபகாரியங்கள் இப்போது படிப்படியாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தாய் வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் வராவிட்டாலும் வந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதாகவே அமைய இருக்குதுங்க. குறிப்பாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அந்த எண்ணம் ஈடேறுங்க. அது மட்டுமில்லாமல் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்களை சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறாருங்க. எனவே வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் என்பது கூடுதலாகவே இருக்குங்க. அதிக பயணங்கள், அலைச்சலும் மன அமைதி குறைவும் ஏற்படலாம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் இதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி விடும் என்றாலும் அதுவரை மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையை தளரவிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசி ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது சில நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, ஊதியம் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்க இருக்கு. அடுத்தவர்களுடைய நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல ஆதாயம் போன்றவை படிப்படியாக நடைபெற இருக்குதுங்க. மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்வை முன்னிட்டு நடந்து கொள்வீங்க. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றி சிந்தனை அதிகரிக்க இருக்கு. தொழில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்றுக்கொள்ளும் விதம் அமையிருக்கு. பிள்ளைகளுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சி பலன் தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்கள் ராசிநாதன் வலிமை இழக்கும் இந்த நேரம் எல்லா வகையிலும் கவனமாக செயல் வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மனக்லேசம் தரும் தகவல்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். உடலில் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகள் உண்டு என்பதால் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. பெண் வழி பிரச்சனைகள் அலைமோதுங்க. பிறருக்கு பண பொறுப்பு சொல்வதன் மூலம் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடுங்க. உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய கெடுபிடிக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது என்பது அரிதுதாங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க.
துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசி நான்கு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சுகஸ்தானாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் நலன்ல தொல்லைகள், மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வழியில் மனக்கவலையும் விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இருந்து பிரச்சனைகள் அதிகரிக்க இருக்கு. இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமை விரதமும் சனீஸ்வர வழிபாடும் நன்மையை தரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்க இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் விரயம் உண்டு என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம பெண்மணிகளுக்கு பிள்ளைகளால் ஒரு சில விரயங்கள் உண்டு. அதே போல் இந்த தருணங்கள்ல பிற்பகுதியில் மகிழ்ச்சியா தகவல்கள் வீடு வந்து சேர இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் இத்தருணங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்கும் வழிபாடாக அமைகிறதுங்க. இதன் காரணமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது.